வணக்கம் மாணவர்களே, நான் பேராசிரியர் நா. Palpandi, தமிழ்துறை உதவி பேராசிரியர், ஏழை விவசாயிகள் சங்க கல்லூரி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு சிலப்பதிகாரம் மதுரை காண்டத்திலே வழக்குரை காதை. கண்ணகி பாண்டிய மன்னனிடம் வழக்குரைத்த காதையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இப்போ இதனுடைய கதை அம்சம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகி ஆகிய இருவருக்கும் முதலிலே திருமணமாகின்றது. அந்த காலகட்டத்தில் இல்லறம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில் ஒரு சபையிலே மாதவியானவள் விற்பனைக்கு வைக்கப்படுகிறாள். யாரும் அதனை பொருட்படுத்தாது அல்லது மிகுந்த நிதி கொடுத்து வாங்க இயலாத சூழலில் ஒரு கிழவன் அந்த நிதியை கொடுத்து மாதவியை அபகரிக்க நினைக்கையில் எதேச்சையாக எந்த ஒரு நினைப்பும் இல்லாமல், மனதிலே அவளை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இல்லாமல், முதியவனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் கோவலனானவன் பெரிய வணிகன் என்ற காரணத்தினால் அந்த நிதியத்தை கொடுத்து மாதவியை தன்னுடைய பொருளாக எடுத்துக்கொள்கிறான். ஆனாலும் அதற்கப்புறமாக அவன் மாதவியிடம் செல்வதோ அல்லது மாதவி கோவலனிடம் வருவதோ அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் பார்க்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் தன்னுடைய தாயினுடைய தாய் பாட்டியானவள் சித்ராவதி, அவளுடைய அந்த தவறான வழிகாட்டுதலினால் மாதவியும் கோவலன் மீது ஆசை கொள்கின்றாள். அதற்கப்புறமாக நடந்த விஷயங்கள் தான் சின்ன சின்னதாக காதல் மலர்கிறது. அந்த மலர்ச்சியில் கண்ணகியை தன்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய கண்ணகியை மறந்த கோவலன் மாதவியிடமே தங்கிவிடுகிறான். அதுக்கப்புறம் தன்னுடைய நிதியம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் இழந்த பிறகு மீண்டும் அவர்களுக்குள்ளே ஒரு சின்ன தகராறு, அது தகராறு என்றும் சொல்ல முடியாது, அந்த ஒரு தவறான புரிதலினால் தனக்கு துரோகம் செய்து விட்டாலும் மாதவி என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் மாதவியை பிரிந்து வந்து விடுகிறான் கோவலன். வந்ததுக்கு அப்புறமாக தான் இழந்தவற்றை நினைத்து வருத்தம் கொள்கின்றான் கோவலன். அதற்கப்புறமாக வேறொரு இடம் சென்று மீண்டும் இழந்த நிதியத்தை எல்லாம் பெற்று ஒரு நல்ல ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனையிலே மதுரையை நோக்கி பயணப்படுகின்றார்கள். இடையிலே கவுந்தியடிகள் என்று சொல்லக்கூடிய துறவியை சந்திக்கின்றார்கள். கவுந்தியடிகள் கோவலனையும் கண்ணகியும் மாதிரி என்று சொல்லக்கூடிய இடையர்குல பெண்ணிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றார். அப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் ஏதாவது ஒரு வகையில் நாம் முன்னேற வேண்டும் என்று கவுந்தியிடம் கோவலன் கேட்கும் பொழுது, உன்னுடைய இனத்தவர்களாகிய வாணிபர்கள் மதுரையிலே வீதிகள் தோறும் நிறைந்திருப்பதாகவும், அங்கே சென்று நீ யாருடைய மகன் என்று சொல்லக்கூடிய மாசாத்துவான் என்று சொல்லக்கூடிய வணிகனுடைய மகன் என்று சொன்னால் மட்டும் போதும், உன்னை ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு வணிகர் என்று சொல்லக்கூடிய விதமாக எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் உன்னை பாதுகாப்பதற்காகவும் தயாராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்வதை கேட்ட கோவலன் மகிழ்ச்சி கொண்டு, இருந்தாலும் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த எண்ணத்தில் விலை மதிக்க முடியாத பொற்சிலம்பு என்று சொல்லக்கூடிய மாணிக்க பற்களாலான பொற்சிலம்பை கண்ணகியினுடைய இசைவோடு வாங்கிச் செல்கின்றான். வாங்கிச் செல்கின்ற இடத்தில்தான் மதுரையிலே மிகப்பெரிய துரோகம் கோவலனுக்கு நடக்கின்றது. அங்கே அந்த பொன் வணிகர்கள் என்று சொல்லக்கூடிய வணிகர்களிடம் விற்று தருமாறு கேட்க, அந்த நேரத்தில் பாண்டிய மன்னனுடைய காற்சிலங்கை, அதாவது பாண்டிமா தேவியினுடைய காற்சிலங்கை காணாமல் போகிறது. காணாமல் போனதை இவர்கள் வழியில்தான் காணாமல் போயிருக்குமோ என்கின்ற ஐயம் கூட உண்டு. அப்போ அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே அந்த தன்னால் கவரப்பட்ட பாண்டிமாதேவியினுடைய காற்சிலம்பை அரசனிடம் தெரியாமல் மறைப்பதற்காக அந்த பொற்கொல்லன் இந்த சிலம்பு தான் அரசியினுடைய சிலம்பு என்று சொல்லி மன்னனிடம் கொண்டு சென்று கோவலனை விட்டு விடுகின்றான். அதே நேரத்தில் மன்னனும் அங்கு நடைபெற்ற ஒரு சிறிய ஒரு பிறழ்வு அல்லது மனைவியிடம் கொண்ட ஊடல் காரணமாக அந்த நேரத்திலே பொற்கொல்லன் வந்து காற்சிலம்பு கவர்ந்தவனை கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லும்போது, சிலம்பனை கொன்று கள்வனை கொணர்க என்று சொல்வதற்கு பதிலாக கள்வனை கொன்று சிலம்பினை கொணர்க என்று சொல்லி தவறான ஒரு வார்த்தையை விட்ட காரணத்தினால் கோவலன் அங்கே கொலை செய்யப்படுகிறான். இப்போ இதெல்லாம் நடந்த விஷயங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமாகத்தான் இந்த வழக்கை கொண்டு வந்து பாண்டியன் சபையிலே கொண்டு வந்து நிறுத்துகின்றாள் கண்ணகி. அங்கே அவள் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சி காண்போருக்கு எப்படி இருந்தது, அவள் சென்று வழக்குரைத்த அந்த வண்ணம் எப்படி இருந்தது, அதிலே நீதியை உணர்ந்து கொண்ட மன்னனினுடைய நிலை என்னவானது, அரசமா தேவி என்று சொல்லக்கூடிய பாண்டிமாதேவியினுடைய நிலை, இறுதியாக கண்ணகி என்று சொல்லக்கூடிய கண்ணகியினுடைய நிலை எப்படியாக இருந்தது, இதைத்தான் இந்த பகுதியிலே நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ இந்த சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய காப்பியங்களில் ஒன்று. இப்போ ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய ஐந்தும் ஐம்பெருங்காப்பியங்கள் என்று சொல்கிறார். இந்த லைன் சிறுங்காப்பியங்கள் என்று சொல்லும்போது உதயகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி என்று சொல்லக்கூடிய இவைகளெல்லாம் ஐந்து சிறு காப்பியங்கள் என்று. அப்போ பெருங்காப்பியங்கள் சிறுங்காப்பியங்களோட வித்தியாசம் என்ன அப்படின்றது சரி உங்களுக்கே தெரியும் என்று நினைக்கின்றேன். காப்பியங்களுடைய பாடுபொருள்களில் அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு பொருள் அமைந்திருந்தால் அது பெருங்காப்பியங்கள் என்றும், இவற்றில் ஏதேனும் ஒன்று குறைபட்டால் அது சிறுகாப்பியம் என்றும் வகைப்படுத்தப்படும். சரி, வழக்குரை காதை நிகழ்ச்சிகள் ரெண்டே விஷயந்தான். கண்ணகி உணர்ச்சி பொங்க வழக்குரைத்து வெல்வதும், வழக்கில் தோற்ற பாண்டியன் மன்னன் உயிர் நீப்பதும் இக்காதை நிகழ்ச்சிகள் ஆகும். இந்த காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். படத்திலே பார்க்கலாம். அது ஒரு கற்பனை படம் இருந்தாலும் அதை மனதில் நிறுத்துவதற்காக அந்த படம் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. சரி, இப்போது இந்த வழக்குரை காதையிலே முதல் நிகழ்ச்சி என்பது கோப்பெருந்தேவியினுடைய கனவு. அவள் ஒரு அளப்பரிய கனவை காண்கிறாள். அந்த கனவிலே ஏதோ ஒரு விபரீதம் நிகழப் போகிறது என்பதை மட்டும் நன்றாக உணர்ந்து கொள்கிறாள் கோப்பெருந்தேவி. பாண்டிய மன்னனுக்கோ அல்லது பாண்டிய நாட்டிற்கோ ஏதோ ஒரு தீங்கு விளைவிக்கப் போகிறது அல்லது தீங்கு வரப்போகிறது என்கின்ற செய்தியை உணர்ந்து கொண்ட பாண்டியமாதேவி தன்னுடைய தோழியரிடம் சொல்கிறாள், நான் இவ்வாறு கனவு கண்டேன், அந்த கனவிலே மிகப்பெரிய தீங்கு ஏதோ ஒன்று நிலவப் போகிறது என்பது மனதிலே தோன்றுகிறது. எனவே நாம் இந்த செய்தியை உடனே சென்று மன்னனிடம் கூற வேண்டும். அப்போ தான் இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் கண்ணகியும் அங்கே கோவலனை சந்திக்கிறாள். அந்த வெட்டுப்பட்ட தலை துண்டாக துண்டிக்கப்பட்ட கோவலனை கண்டவுடன் மிகுந்த கோபம் கொண்ட கண்ணகி பிடாரியைப் போல, காளியைப் போல பார்ப்பதற்கு ஒரு இவைகளெல்லாம் அல்லாத ஒரு வேறு வகையான ஒரு புதிய கோபத்தோடு அவள் அங்கிருந்து கிளம்புகிறாள் அப்படின்றத பார்க்க முடியும். அப்படி வந்து தான் அங்கே வழக்குரைக்க வந்து கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில் தான் இந்த கனவு கண்ட கோப்பெருந்தேவியும் நேராக அரசவைக்கு வருவதற்கு முயற்சி செய்கிறான். அப்போது அந்த கனவை பற்றிய விஷயத்தை சொல்கிறான். ஆங்கு குடையொடு கோள்வீழ் நின்று நடுங்கும் வீழ நின்று நடுங்கும் கடைமணியின் குரல் காண்பென்கான் எல்லா திசை இரு நான்கும் அதிர்ந்திடும் அன்றி கதிரை இரு விழுங்க காண்பென்கான் எல்லா விடுங் கொடி விள்ளிர வெம்பகல் வீழும் கடுங்கதிர் மீன் இவை காண்பென்கான் எல்லாம் கற்பம் என்று சொல்கிறார்.
அப்போ இந்த பொருள், இந்த பாடலினுடைய பொருள், அவள் சொல்கிறார், தோழி கேட்பாயாக, நம் மன்னரது வெண்கொற்ற குடை செங்கோலுடன் கீழே விழுந்தது. அரண்மனை வாயிலில் கட்டப்பட்ட ஆராய்ச்சி மணியின் ஓசை இடைவிடாது ஒலித்தது. எல்லா திசைகளிலும் அப்போது அதிர்ந்தன. அப்பொழுது சூரியனை இருள் சூழக் கண்டேன். இரவு நேரத்தில் வானவில் தோன்றக் கண்டேன். பகல் பொழுதில் விண்மீன்கள் மிக்க ஒளியோடு பூமியில் விழக் கண்டேன். இதெல்லாம் என்ன? அதனால் நமக்கு வரக்கூடிய துன்பம் ஒன்று உண்டு. அதனை நாம் மன்னவர்களுக்கு சென்று கூறுவேன் என்று சொல்லி அவள் அங்கிருந்து அரசவையை நோக்கி விலகிறாள். அப்படி வரக்கூடிய அந்த நேரத்தில்தான் கண்ணகியும் அங்கே வருகிறாள். அப்போது அரசவைக்கு முன்பாக வாயில் காவலன் இருக்கின்றான். அந்த வாயில் காவலனிடம் தான் வந்த காரணத்தையும் அரசனை பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த முறையீட்டையும் அவளிடம் கூறுகிறாள் கண்ணகி. வாயிலோயே வாயிலோயே, அறிவு அற போகிய பொறியரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையரி சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தாள் கடையகத்தாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாய். எப்படி? இணை அரி சிலம்பொன்று ஏந்திய கையல், ரெண்டு பரல்கள் என்று சொல்லக்கூடிய பரல்களால் ஆன சிலம்பில் ஒன்றை கையில் ஏந்திய, இணை அரி இணையான இருந்த சிலம்பில் ஒன்றை கையில் ஏந்தி கொண்ட ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் வாயிலின் அருகிலே நிற்கிறாள் என்று அங்கே போய் சொல்வாயாக என்று சொல்கிறான். இப்போ இதை கேட்ட உடனே அவனுக்கே பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சி. இப்படி ஒரு பெண்ணை நான் இதுவரை பார்த்ததில்லையே, என்ன ஒரு கோபம், கண்களில் அவ்வளவு நெருப்பு, வார்த்தையிலே அவ்வளவு உஷ்ணம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு பெண், அதுவும் கணவனை இழந்தவள் கடையகத்தில் நிற்கிறாள் என்று சொல்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உடனே சென்று சொல்ல வேண்டும் என்று நினைத்த அந்த வாயில் காவலன் நேரே சென்று மன்னவனை வாழ்த்துகிறான். வாழ்த்திய விட்டு அதற்கப்புறமாக அங்கே வந்திருக்க பெண்ணை பற்றிய செய்தியை சொல்கிறான். அடர்ந்தெழு குருதி அடங்கா பசுந்துணி பிடர்தலை பீடமேறிய மடக்கொடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லல் அருவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டு அருளிய அணங்கு சூருடை கானகம் உகந்த காளி தாருகன் பேருரம் கிழித்த பெண்ணும் அல்லல் சென்றனள் போலும் செயிர்த்தனள் போலும் பொற்றொழில் சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தாள் கடையகத்தாள் என்று சொல்லி அங்கே மன்னவனிடம் ஒரு பெண் வந்து நிற்கின்றாள். அவள் பார்ப்பதற்கு எப்படியாம், குருதி பீரிடும் மகிடாசுரனுடைய பிடர்தலையை பீடத்தில் மேல் நின்ற கொற்றவையோ என்றால் அவளும் அல்லல். சப்தமாதர் 7 பேருள் இளையவராலான பிடாரியோ என்றால் அவளும் அல்லல். இறைவனை நடனமாடக் கண்டருளிய பத்திரகாளியோ எனில் அவளும் அல்லல். பாலை நிலக் கடவுளான காளியோ எனில் அவளும் அல்லல். தாருகன் என்ற அசுரனின் அகன்ற மார்பை பிளந்த துர்க்கையும் என்றால் அதுவும் அல்லல். உள்ளத்திலே மிகவும் சினங்கொண்டவள் போல் தோன்றுகிறாள். அழகிய வேலைப்பாடமைந்த பொன் சிலம்பு ஒன்றினை கையிலே பிடித்துள்ளாள். கணவனை இழந்தவளாம் நம் அரண்மனை வாயினில் உள்ளாள் என்று கூறுகிறார். அப்போ இங்கே சொல்லப்பட்ட தெய்வத்தினுடைய தன்மைகள்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். பிடாரி ஒரு எவ்வளவு மகிடாசுரனை அழித்த அந்த நேரத்திலே அவளுடைய கோபம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்றத நாம் சில இலக்கியங்களை பார்க்கின்றோம். அதே மாதிரி இந்த இறைவனை ஆடல் காண செய்த இறைவனுடைய ஆடலை கண்டு அதை தன்னுடைய கோபத்தால் கொந்தளித்த பத்திரகாளியோ என்றால் அவளும் அல்ல. பாலை நில கடவுள் என்று சொல்லக்கூடிய காளியா, தாருகனுடைய அந்த அகன்ற மார்பினை பிளந்தாலே துர்க்கை, அவளா? இல்லை. இல்லை, பார்ப்பதற்கு இவர்களை காட்டிலும் மிகுந்த சினமுடையவள். இப்போ இந்த சொல்லப்பட்ட பெண் தெய்வங்கள் எல்லாமே அந்த தீமையை அழித்து நன்மை பெற வேண்டும் என்பதற்காக மிகுந்த கோபம் கொண்டு தீமையை அழித்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தீமை இங்கே நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த தீமையை அழிக்கக்கூடிய அந்த பெண் இப்போ சொல்லப்பட்ட இந்த கடவுள்களைப் போலல்ல, அதை காட்டிலும் கோபத்தோடு இருக்கிறாள் என்பதுதான் அங்கே சொல்லப்பட்ட செய்தியாக உணர்ந்து கொள்ளலாம். இப்போ மன்னன் கேட்கிறான், அருமை பெண்ணே, நீ யார் என்று கேட்கும் பொழுது அங்கே அவள் பதிலளிக்கின்றாள் கண்ணகி. தேரா மன்னா செப்புவது உடையேன், எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெரும் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்துவான் மகனே ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்திங்கு நின்பால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயராம் என்று சொல்லி அவள் தன்னை அறிமுகம் செய்கின்றாள்.
அப்போது இதை கேட்ட உடனே கோவலனுடைய மனைவி என்பது மன்னருக்கு புரிந்தது. அப்போ அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அவர் யோசிக்காமல் அந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறார். என்ன? பெண்ணனங்கே, கள்வனை கொல்வது கடுங்கோல் அன்றே, கள்வனை கொல்வது செங்கோல் முறைமைக்கு ஏற்றதாகும், முறை தவறாத அரச நீதியும் அதுதான் என்று மன்னன் ஒரு எதேச்சையாக சொல்லக்கூடிய அந்த தொனி அவளுக்கு மிகுந்த கோபத்தை மூட்டுகின்றது. ஏனென்றால் அவள் ஆராயாமல் செய்த அந்த முடிவல்லவா. எனவே அவளுக்கு மிகப்பெரிய துன்பத்தை தருகின்றது. அதனால் அவள் மீண்டும் கோபப்படுகிறாள். அது கேட்ட கண்ணகி, நல்ல முறையில் ஆராய்ந்து பார்த்து செயல்படாத கொற்கை வேந்தனே, என் காற்பொற்சிலம்பு மாணிக்க கற்கள் உள்ளீடு பரல்களாக உடையது என்றான். உடனே மன்னன் அதை ஆமோதிக்கிறான். அப்படியா, சரி, உன்னுடைய இது மாணிக்க பற்கள் என்றால் என்னுடைய மனைவியினுடைய காற்சிலம்பு என்பது முத்துக்களால் ஆனவை. அப்போ கண்ணகி என்ன செய்கிறா? அப்படியா, சரி, அப்போ நீ என்னுடைய கணவனிடமிருந்து ஒரு காற்சிலம்பு கவர்ந்து வந்தீர்களே, அந்த காற்சிலம்பை என்னிடம் தருக, அதை உடைத்து பார்த்தால் தெரிந்து விடுமே யார் இதிலே தவறு செய்தார் என்று. என்னுடைய கணவன் என்றால் அதற்கான தண்டனை நீ கொடுத்தது சரிதான். உடனே ஆமாம், அப்போ நீ தண்டனை என்றால் அதற்கான தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும், அவ்வளோதான். உடனே மன்னரது ஆணைப்படி கோவலனிடமிருந்து பெற்ற காற்சிலம்பினை ஏவலர் கொண்டு வந்து தர அச்சிலம்பினை வாங்கி தானே அதனை கண்ணகியின் முன் பாண்டியன் வைத்தான். உடனே கண்ணகி விரைந்து அச்சிலம்பினை கையில் எடுத்து மன்னன் முன்னிலையில் உடைத்தான். அச்சிலம்பு உடைந்து அதனுள் இருந்த மாணிக்க கற்கள் சிதறுண்டு அரசனுடைய முகத்தில் பட்டு கீழே விழுந்தன. கண்ணகி அணி மணி காற்சிலம்பு உடைப்ப மன்னவன் மாய் முதல் தெரித்தது மணியே என்று அங்கே இளங்கோவடிகள் சொல்கிறார். அவனுடைய அந்த காற்சிலம்பு உடைத்த உடனே காற்சிலம்பிலிருந்து தெரித்த மாணிக்க பரல்கள் மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே என்று சொல்கிறார். அதிலிருந்து ஒரு சிலம்பானது அவனுடைய முகத்திலே வாயிலே தெரித்து கீழே விழுகிறது. அதை கண்டவுடனே மன்னவன் தன்னுடைய அந்த நீதி தவறிய அந்த நிலையை எண்ணி வருத்தப்படுகிறான். அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? பொன் செய் கொல்லன் தான் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுகவென் ஆயுள் என. மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள். நான் இனிமேல் உயிரவே இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த தென்புலத்தினுடைய காவல் என்று சொல்லி எங்களுக்கெல்லாம் முன்பு வாழ்ந்த இந்த பாண்டிய வம்சத்தை சார்ந்த அத்தனை பெரியவர்களுடைய நீதியையும் நான் தவறாக தவறு செய்து அவர்களுடைய நீதியெல்லாம் பழித்து விட்டேன். என்னால் பிழைத்தது, அது பிழையாய் போயிடுச்சு. அவர்கள் இதுவரை காத்து வந்த அந்த நீதியெல்லாம் பிழைத்து போனது. எனவே இனி நான் உயிர் வாழ தேவையில்லை, கெடுக என் ஆயுள் என்று அவன் அங்கிருந்து மேலிருந்து சரிந்து கீழே விழுகிறான் என்றுதான் சொல்கிறார்கள். பாண்டிய மன்னன் அவ்வாறு சிதறிய மணியை கண்டவுடன் தனது வெண்கொற்ற குடை ஒரு பக்கம் விழவும், பிடி தளர்ந்து தனது செங்கோல் ஒரு பக்கம் சாய்ந்து நிற்கவும், பொற்கொல்லனின் சொல்லை கேட்டு அதனை உண்மை என்று துணிந்த அறிவிலியாகிய யானும் ஒரு அரசன் ஆவேனோ? இப்பொழுதே யானே கோவலனின் சிலம்பை கவர்ந்த கள்வன் ஆகிறேன். குடிமக்களை பேணி காத்து வருகின்ற இத்தென்னாட்டு பாண்டியர் ஆட்சி சிறப்பு என்னால் பிழைபட்டு விட்டதே. அதனால் என் ஆயுள் அழிவதாக என்று கூறி மயங்கி அரசு கட்டிலில் நின்றும் வீழ்ந்தான். அரச கட்டில் என்றால் அவன் இருக்கக்கூடிய அந்த மேடை, சிம்மாசனம். உடனே அங்கு இருக்கக்கூடிய அரசமாதேவியும் என்ன செய்ய முடியும்? அந்த நேரத்தில் கணவனுக்கு உண்மையான மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்திலே அவர்களுடைய இழப்பை எண்ணி தானும் உயிர் விடுவது ஒரு மிகப்பெரிய செய்கையாகவே பார்க்கப்பட்ட விஷயமாகப்படுகிறது. உடனே அரசமாதேவி உள்ளம் நடுங்குகிறார். கணவனை இழந்த கற்புடைய மகளிருக்கு அந்த இழப்பிற்கு ஈடாக காட்டுவதற்கு உலகில் யாதொன்றும் இல்லை. ஆதலால் தன் கணவனுடைய திருவடிகளை தொழுந்து விழுந்தனள், உயிர் துறந்தனள். அரசமாதேவி சொல்கிறாள், கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்கிறார். கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல். ஏனென்றால் ஒரு பெண் தாயை இழந்தால் வேறொரு தாயை காட்டி இவள் உன் தாயை போன்றவள் என்று சொல்லலாம். ஆனால் இழந்தது இங்கே கணவன். அவனுக்கு பதிலாக வேறொரு கணவனை காட்டுவது என்பது முறையாகாது, வாழ்வதற்கு தகுதியற்றது. எனவேதான் கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று சொல்லி அவள் அந்த இடத்திலே விழுகின்றாள் என்று சொல்கிறார். அதற்கப்புறமாக கண்ணகி 7 நாட்கள் மதுரையை சுற்றி சுற்றி அலைந்ததாகவும், இறுதியாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே தன்னுடைய இடது மார்பை பிடுங்கி தென்னக மன்னனுடைய தென்மதுரை எரிக என்று சொல்லி வீசி எறிந்தவுடனே அங்கே தீப்பற்றி எரிந்ததாகவும், ஆனால் அந்த தீ யாரையெல்லாம் பற்றக்கூடாது என்று அவள் முன்பே தீர்மானித்திருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அப்போ அந்த தீர்மானத்திலே அவள் சொல்கிறாள், இந்த தீ குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர், பெண்கள், உணவு இல்லாத பசித்த மானிடர்கள், அந்தணர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்களையெல்லாம் சுடவே கூடாது. இந்த தீ தீமை எங்கெல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் அழிக்க வேண்டும் இந்த தீ என்று சொல்லி அவள் அந்த மதுரையை அழித்துவிட்டு கடைசியாக இந்த சேர நாட்டிற்கு நடைபயணமாக வருகிறாள். அங்கிருந்து வந்தவள் சேர நாட்டிலே நம் குமிழிக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த கண்ணகி மேடு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில்தான் வீற்றிருக்கும் பொழுது வானத்திலிருந்து வந்த கோவலன் இறை தூதனாக அல்லது இறையினுடைய அந்த வாகனத்திலே வந்த கோவலன் கண்ணகியும் தாங்கி கொண்டு அல்லது கண்ணகியும் அடித்து கொண்டு மேலுலகம் சென்றதாக ஒரு வரலாறு சொல்லப்படுகின்றது. வரலாறு அல்ல, புராண கதை என்று சொல்லக்கூடிய கதை சொல்லப்படும். இதை கண்ட குறிஞ்சி நில மக்களாகிய குறவன் குறத்தியர்கள் சேரன் செங்குட்டுவன் என்று சொல்லக்கூடிய செங்குட்டுவன் மலைவளம் காண்பதற்காக வேண்மாள் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மனைவியோடு மலைவளம் காண்பதற்கு வந்தபோது தாங்கள் கண்ட நிகழ்ச்சியை அங்கே எடுத்துச் சொல்கின்றார்கள். அப்போது அருகில் இருந்த சாத்தனார் மதுரையில் நடந்த அந்த விஷயம் அறிந்தவராக இருக்கின்றார். அந்த அறிந்த விஷயங்களை எல்லாம் தான் அறிந்த விதத்தை அப்படியே இளங்கோவுக்கு கூறி அதனுடைய விஷயத்தை புரிய வைக்கின்றார். அதற்கப்புறமாக இந்த சிலம்பினால் வந்த இந்த கதையை நீரே அருள்க என்று சொல்லி இளங்கோவடிகளை இந்த சிலப்பதிகாரம் என்று சொல்லக்கூடிய நூலை எழுதுவதற்கு அவர் தன்னுடைய ஆசியையும் எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளையும் செய்தார் அப்படின்றத பார்க்க முடியும். தன்னுடைய ஆசான் சொன்ன அந்த செய்தியை அவரும் இளங்கோவடிகளும் செய்து முடித்த காரணத்தினால் சிலப்பதிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு காப்பி நமக்கு இன்று நம் கையிலே கிடைத்திருக்கின்றது அப்படின்றத நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த காப்பியம் என்று சொல்லக்கூடிய இந்த சிலப்பதிகாரத்தை இதுவரை அமைதி காத்து இதனுடைய கதைப்பாங்கை அறிந்த மாணவர்களாகிய உங்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.